எப்படி பேண வேண்டும் என்பதை ஞானசம்பந்த பெருமான் வாழ்ந்து காட்டினார். அவர் திருவடியை வணங்கி காட்டுகிறார் நம்பி ஆரூரர். நமக்கு ஒரு என்னதுங்க, அந்த அளவுக்கு தளத்துக்குள்ள போகாம ஊருக்குள்ள போகாம அப்படியெல்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா எவ்வளவு இயலுமோ அவ்வளவு இதற்கு அப்படியே வருங்கால சான்று நம்முடைய தமிழ் ஞான சைவ மரபினுடைய குருநாதராகிய அழகரடிகள். அவருடைய வரலாற்றுல அப்படி ஒரு இடம் உண்டு. இங்க குருநாதர் அடிக்கடி சொல்லி உருகி நிற்பார். எப்பவுமே அவரு ரயில்ல பயணிக்கிற வழக்கம் உண்டு. அப்படி வருகிற போது பல்லாவரம் இந்த எல்லை வந்தா ரயில்ல இருந்து எந்திரிச்சு நின்னுக்குவார். உட்காந்துக்கிட்டு வருவார். எங்க இருந்துங்க, செங்கல்பட்டுல இருந்து ரயில்ல வருவாரு. பல்லாவரம்ங்கிற அந்த இடம் வந்த உடனே எந்திரிச்சு நின்னுக்குவார். பேருந்துல இருந்து எந்திரிச்சு, ரயில்ல வந்தாலும் சரி, பேருந்துல வந்தாலும் சரி, தனி பேருந்து கார்ல வந்தாலும் சரி, எதுல வந்தாலும் பல்லாவரம்னு போட பார்த்தாருன்னா எந்திரிச்சு நின்னுக்குவாராம். எல்லை தாண்டி தான் அமருவார் என்பது இப்போ சமீப காலத்து இந்த நூற்றாண்டிலே வாழ்ந்த பெருமகனார் அழகரடி. அவர் தன்னுடைய குருநாதராகிய மறைமலையடிகளுடைய திருவடியை எப்படியெல்லாம் வணங்கி இருக்கிறார் என்று நாம் பார்க்கிறோம். ஏன்னா இது 7ஆம் நூற்றாண்டு 9ஆம் நூற்றாண்டிலே நடந்த நிகழ்வு. சேக்கிழார் பெருமான் பதிவு செய்து கொடுத்திருக்கிறார். நம்ம காலத்துல இந்த காலத்துல இது கூட பார்ப்போம். அழகரடிகளுடைய சிறப்பை பார்க்கிற போது பார்க்கிறோம். அந்த அவருடைய மாளிகை இன்றும் இருக்கிறது. பல்லாவரத்துல அவருடைய அந்த சிறு மாளிகை இருக்கிறது. மறைமலையடிகள் வாழ்ந்த இல்லம் இருக்கிறது. அந்த எல்லை, அந்த இல்லத்துக்கு வருகிற ஒவ்வொரு முறையும் வருகிற அழகரடிகள் அந்த அந்த கதவு, இந்த கேட்டுன்னு சொல்றோமா இல்லைங்களா, அதற்கு முன்பாக வணங்கி அந்த மாளிகையை சுத்தி சுத்தி வருவார். சுத்தி சுத்தி வந்து அந்த மெயின் டோர் சொல்றோமா இல்லைங்களா, அந்த நுழைவு பகுதி, அதுல ரெண்டு கையையும் அப்படியே வைத்துக் கொண்டு நின்று கொண்டே இருப்பார். ஐயா நான் அழகரடிகள் வந்திருக்கிறேன், உள்ள வரட்டுமான்னு கேட்கவே மாட்டார். எவ்வளவு நேரம் ஆனாலும் இந்த வாசல்ல நின்று கொண்டே இருப்பாராம். மறைமலையடிகள் எப்ப வெளியே வந்து அவரை பார்க்கிறாரோ, எப்ப வந்தனா ஐயா அவரா வந்து பார்க்கிற வரைக்கும் இவர் அவரை அழைத்து உள்ள வரட்டுமான்னு கேட்கிற வழக்கு அழகரடிகள் எடுத்து இல்லை. அது வரைக்கும் வாசலிலேயே காத்து கொண்டுதான் இருப்பார். அது காரணம், தன் குருநாதர் மீது அவர்கள் ஏன் அவருக்கு அவ்வளவு உயர்வு வந்தது, அழகரடிகளுக்கு எப்படி அப்படி ஒரு ஞானம் வந்ததுன்னு கேட்டா அவர் குருநாதரை அப்படி வணங்குறார். குருநாதரை வணங்கணும் ஞானம் வரும். வேற ஒன்றும் அதுக்கு ஒன்றும் உதாரணம் வேற எங்கேயும் போகணும். இந்த நூற்றாண்டில 30-40 ஆண்டுகளுக்கு முன்பாக வாழ்ந்த பெருந்தகை அழகரடி, அவருடைய வரலாறே நமக்கு சான்று. இது போல இங்க நம்பி ஆரூர பெருமான் ஞானசம்பந்த பெருமான் அவதாரம் செய்த அந்த பதியை மிதிப்பதற்கு அஞ்சி என்ன செய்யறாருங்க, அந்த உள்ளும் நான் மிதியேன் என்று ஊரெல்லை புறம் வணங்கி, ஊரெல்லையே புறமா அதை வணங்கி வருகிறார். அப்படி வருகிற நிலையில என்னாச்சு?